ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. இந்த வார கிரகங்கள் மிதுன ராசிக்கு நல்ல பலனை தரப்போகிறதா, இல்லை சுமாராக இருக்க போகிறதா? ராசிநாதன் நாலாம் இடத்தில் அவருடைய சொந்த வீட்டில் நாலுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் புதன் நாலாம் வீட்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அஞ்சிக்குடைய சுக்கிரன் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவானோடு எத்தனை நாள் இருக்கார்னா மூணு நாள் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து அவர் சூரியன் நாலாம் இடத்துக்கு சென்று விடுகிறார். உங்களுக்கு ராசியில் குரு இருப்பது ஒரு மகத்தான சிறப்பு. ஒரு தெளிவான சூழல், சிந்தனை, செயல்கள் ஏற்படும். கௌரவம், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறது, சூப்பர். அதாவது அஞ்சாம் இடம் என்பது உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் சட்டுப்புட்டுன்னு திருமணத்துக்கான ஒரு அமைப்பு ஏற்பாடாகுங்க. ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதால நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும், நண்பர்களால் நல்லது நடையும் நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ஒன்பதில் ராகு இருந்த போதிலும் குரு பார்வை இருப்பதால் வெளிநாடு உயர்கல்விக்காக போகக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் தாராளமாக சேர்த்து விடலாம். நிச்சயமாக நல்லா படிப்பாங்க. மற்றபடி உயர்க உத்தியோகத்துக்கும் சொந்த தொழிலுக்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம்தான். அதிகப்படியான உழைப்பு தான் இருக்க தேவைப்படுத ஒழிய மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா இருக்குது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நிதித்துறை, நீதித்துறை, அரசியல்வாதிகள், அதாவது அரசியல் பிரமுகர்கள் தன்னுடைய செல்வாக்கை இன்னும் அதிகப்படுத்தி கொள்வார்கள். மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க, அது சக்ஸஸ் ஆகும். மற்றபடி ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட ஒரு சிலர் வெளிநாடு போயிட்டு வந்தாலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். மொத்தத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக